ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நியூ இயர் அன்னைக்கு நான் ஷாக்கிங் ஆகிட்டேன். கோலமெல்லாம் போடுறா காயத்ரி. இங்கே வாருங்க. இது எட்டாவது அதிசயமாச்சே. உலகில் ஏழு அதிசயங்கள், இது எட்டாவது அதிசயமாச்சே.
நான் வந்து பொங்கல், நியூ இயர்,
இந்த வருஷத்துல ஏதோ ரெண்டு மூணு தடவை மட்டும் இந்த அதிசயம் நடக்குங்கிறியா?
நோம்பி அன்னைக்கு மட்டும் கோலம் போடுறது.
ஆ, கடவுளே. ஆ, இவனுக்கு ஜட்டி போட மேலே தெரிய மாட்டேங்குது.
மறைச்சுக்கோ.
ஆ.
பாத்துக்கு சாமி, உங்க அப்பா கிண்டல் பண்றாரு.
என்ன ஒரு அதிசயம் இவனுக்கு நடந்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நியூ இயர் அன்னைக்கு வந்து கோலம்லாம் போட்டுட்ருக்குறா. ஹீட்ரு என்ன ஆன்லுக்குதா? ம். இது வந்து பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மணி பிளான்ட். பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், வாச தொளிச்சு கோலம் போடலையே நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க, போட்டாச்சு.
அவங்க சும்மா ஒரு நாள் போட்டாலாமா.
ஆ, ஆ. பாருங்க, ஒரு நாள் போட்டாலே, ஏதோ ஒரு நாளாவது போட்டாலே அது வரைக்கும் சந்தோஷம்.
வச்சுட்டு தான் போட்ட தெரியுமா? இடுப்புல வச்சுட்டு அவனுக்கு கோலப்பொடி கையில பிசைஞ்சிட்டு.
பரவாயில்ல, அழகா போட்டு விட்டாளுங்க. நல்லா ஜம்முன்னு சின்னதாக இருந்தாலும் நல்லா இருக்குது.
அழகா.
ஆ, நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சந்தோஷத்தோடயே இந்த வருஷம் போகணும்னு பார்க்குறேன், பார்க்கலாம். ஓகே, நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு அங்கே வீடியோ எடுத்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து சாமி கும்பிடுங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும், ப்ளஸ் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.